அகில உலக பரபிரம்ம ஜோதியே எனது மகர ஜோதி. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும் மனதார வேண்டிக்கிறது. இப்போ பாரத பிரதமர் பாரத பிரதமர் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் குருவாயூர், குருவாயூரில் திருமணம், குருவாயூரில் திருமணம், ஸ்ரீரங்கம், திருப்பதி, ராமேஸ்வரம், இதெல்லாம் பாரத பிரதமர் தரிசனத்துக்கு வர்ற இடம். வடக்கு நாதன், வடக்கு நாதன் திருச்சூர். அப்போ இப்போ இந்த பூமியில் நடந்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னா தென்கலை வடகலை, தென்கலை வடகலை, தென்கலை தென்கலை பரமேஸ்வரர், வடகலை ராமன். தென்கலை பரமேஸ்வரர், வடகலை ராமன். தென்கலை வடகலை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அப்ப இதோட பொருள் இந்த பூமியில சொல்லணும். இந்த வடகலைன்னா என்ன, தென்கலைன்னா என்ன? இந்த காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் அத்திவரதர். ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். அத்தி அத்தி யானை, அத்தி யானை. வரதர், அத்தி வரதர். அரி தென்கலை பரமேஸ்வரன், வடகலை ராமன். ராமேஸ்வரர், பரமேஸ்வரர். அப்ப இந்த தென்கலை வடகலைன்னு சொன்னா இந்த பரமேஸ்வரர் ராமர் தான். அப்ப சதிதேவி, சதிதேவி என்ன, பார்வதி என்ன? தென்கலை, தென்கலை தம்புரான், தென்கலை தம்புரான், தம்புராட்டி. வடகலை, வடகலை.
நம்பூதிரி நம்பூதிரி. தென்கலை தம்புரான் தம்புரான். வடகலை தம்புரா தம்புரான் தான் நம்பூதிரி. அப்ப இந்த நம்பி நம்பி பெரிய திருமலை நம்பி ராமானுஜர் ராமானுஜர். ராமா ராமா. ராமானுஜர். தம்பி நம்பி. தென்கலை வடகலை தென்கலை வடகலை வடகலை நம்பூதிரி தென்கலை தம்புரான். சுழி சுழி. சுழி முனை. வேணு வேலு. தென்கலை தம்புரான் தம்புராட்டி. ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். தம்பிராட்டி தம்புரான். பெரிய திருமலை நம்பி ராமானுஜர். ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். கண்ணன் அண்ணன் கா ஒன்று ஆ எட்டு பதினெட்டு. கண்ணன் அண்ணன். தென்கலை தம்புரான் தம்புராட்டி. தென்கலை பரமேஸ்வரர் வடகலை ராமன்.
ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். வடக்கு வடக்கு. வடக்கு நாதா. சிவபிரான் சிவபிரான். ராமபிரான். ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். கஜேந்திரர். ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். அத்தி அத்தி. ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். ராஜேந்திரர். ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். கஜேந்திரர். ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். சேரன் கடல், சோழன் கண்ணு. ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். பாண்டியர் உடல். ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். நாரதகர் நாரதகர்.
ராதா, நாரதகர் ராதா, ராமா, சி வா சி விநாயகி வா சரஸ்வதி, சேரன் கடல், சோழன் கண்ணு, சோழன் தஞ்சை பெரிய கோயில் கண்ணு தான் பாக்கு, சிதம்பர தரிசனம் கண்ணு. வடகலை தென்கலை, வடகலை தென்கலை. இந்த தம்புராட்டி தம்புரான் இதை அறியாம ஒன்றும் பேசல. பெரிய திருமலை நம்பி, பெரிய திருமலை நம்பி ராமானுஜத்துக்கு, தங்கப்புள்ள ராமானுஜத்துக்கு வட. கரும் கரும் உளுந்து, கருமிளகு. பெரிய திருமலை நம்பி கருமிளகு கரு உளுந்து, கருமிளகு கரு உளுந்து வடை ராமானுஜத்துக்கு கொடுத்தது. தங்கப்பிள்ளை ராமானுஜம் இந்த பொருளை மனிதன் அழிச்சிடாம, இந்த உடலை எரிச்சிடாம அழிச்சிடாம பாதுகாத்துக்கிட சொல்லு. நிலையான பொருள் உடம்பு மண்ணில சமர்ப்பிச்சா மறுபடி தோற்றம், மண்ணில சமர்ப்பிச்சா மறுபடி தோற்றம். அழியாத ஒரு ஆத்மா மனிதனுக்கு கொடுத்திருக்கு. இந்த ஆத்மா பேசாது, இந்த ஆத்மா பேசாது. இந்த ஆத்மா பார்க்கிற மூலமா மற்றுள்ளது பேசுது. அப்ப இது பார்க்கலன்னா பேச இயலாது. அத்தி என்ன பொருள், வரதர் என்ன பொருள், ஸ்ரீரங்கம் என்ன பொருள், குருவாயூரப்பர் என்ன பொருள், திருப்பதி என்ன பொருள். சிதம்பரம் தரிசனம் பார்த்தால் முக்தி. பார்ப்பதற்கு கண்ணு வேணும். தென்கலை வடகலை. இந்த ஆரம்பத்தில் இருந்து அத்தி வரதர், அத்தினா அப்பன், வரதர் அரி, உலகளந்த பெருமாள் ராமானுஜம். அப்ப நடராஜர் என்ன தியாகராஜர் என்னன்னு தெரியாம ஒன்றும் பேசல. ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, கனக சபை, கனக விநாயகி, கனக விநாயகன், கனக சபை சிதம்பரம், இதெல்லாம் அறியாம ஒன்றும் பேசல. இந்த புராண வரலாறை படிச்சுட்டு எனக்கு போட்டியா நிறைய பேர் செயல்படுதாங்க. ஏதோ அனைத்தும் தெரிஞ்ச மாதிரி, அனைத்தும் தெரிஞ்ச மாதிரி. முதல்ல இந்த போட்டி போடுறவங்க, எனக்கு போட்டி போடுறவங்க, எனக்கு எதிராக போட்டி போடுறவங்க ஒன்றும் நடக்காது. ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க.
அகத்தியர் அகத்தியர் அத்தி. கருவூரார். ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். சித்தன் போக்கு சித்தன் போக்கு சிவன். சித்தன் போக்கு சிவன் போகர். ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். சித்தம் போக்கு சிவன் போகர். தண்டாயுத பாணி. ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். வள்ளி விநாயகி. ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். தண்டாயுத பாணி தண்டாயுத பாணி. ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். தெய்வ தெய்வ யானை வள்ளி விநாயகி தண்டாயுத பாணி தெய்வ யானை அப்பன். சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னா போகர். இதெல்லாம் தெரியாம ஒண்ணு நான் பேசல. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை சித்தர்கள் இருக்கிறாங்க. அகத்தியர் என்ன, அத்தி என்னன்னு தெரியாது, அத்தி வரதர் என்னன்னு தெரியாது, ராமானுஜர் என்ன, பெரிய திருமலை நம்பி என்னன்னு தெரியாது. விஷ்ணுவோட பத்து அவதாரத்துல கல்கி அவதாரம் வரும். கல்கினா என்ன பொருள்னு தெரியாது. இதை நான் ஆரம்பத்திலே இருந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். அது என்னன்னு யாருக்கும் சிந்திக்க திறன் கிடையாது, சிந்திக்க புத்தி கிடையாது, சிந்திக்க நேரம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் தாங்கிற ஒரு கர்வம், கர்வம் தலைக்கு ஏறிய மனித பிண்டம்.
தலைக்கு ஏறிய கர்வம், தலைக்கு ஏறிய மனித பிண்டம், இந்த பிண்டம் அழிஞ்சு போகக்கூடாது. அண்டம் பிண்டம் பிளந்து வந்த ஒரு தண்டாயுதம், ஒரு நட்சத்திரம், இது மண்ணுக்கு சமர்ப்பிக்கணும், அழிஞ்சு போகக்கூடாது. ராமா என்றால் உடல், சீதா பத்தினி, பத்தினி அக்னியில போடக்கூடாது, அதான் பொருள். பத்தினி ராமா உடல். அவன் அந்த ராமா உடலை வச்சு ஒண்ணு ஏங்காது. ஆத்மா பத்தினி, பத்தினியோட ஆத்மா அக்னிக்கு போடக்கூடாது. இந்த பாரத பூமியில இது சொன்னீங்களா? விஷ்ணுவோட பத்து அவதார கதை. தசரதன், தசரதன் தட்சன், பிரம்மா என்னன்னு தெரியாது, மகாவிஷ்ணு என்னன்னு தெரியாது. சதிதேவி, சதிதேவி தான் ஆதி. அக்னியில இறங்குனா வேற பிறவி, அக்னியில இறங்கலன்னா சதிதேவி, சக்தி, பார்வதி, விநாயகர், சிவன். அப்ப அந்த பார்வதிக்கு தான் தெரியும் சிவன் யாருன்னு. அப்ப தென்னாட்டுல வந்து பரமசிவன், வடநாட்டுல ராமன். அந்த ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடந்த பிறகு பரமசிவம். இந்த வரலாறு எல்லாம் இங்கிருந்து உருவாக்கப்பட்டதுதான். சேர சோழ பாண்டியன் கதை. இந்த விஷ்ணுவோட பத்து அவதார கதை இந்த கேரளா பூமியில தோன்றப்பட்டது. ஆனா அவனுக்கே அவன் அவன் மொழி தெரியல, அவனுக்கும் அந்த சம்ஸ்கிருதம் தான் பெருசு இந்த மலையாளிக்கு. ஏன்னா எல்லா ஆலயங்களையும் ஹிந்தியில தான் எழுதி போட்டிருக்கிறான் கேரளாவில். கேட்டால் சம்ஸ்கிருதம். வடகலை பெரிது, தென்கலை பரமசிவம் பரமேஸ்வரர், வடகலை ராமன். இது ரெண்டும் ஒண்ணுதான். தம்புரான் நம்பூதிரி, இது என்ன பொருள்னு தெரியாது. தம்பி நம்பி, தம்பி தம்புரான், நம்பூதிரி நம்பி, இது ரெண்டும் ஒண்ணுதான். உடல் ஆத்மா அழியக்கூடாது. இதுதான் உனக்கு நாமம். சந்திரனே அரி, இந்த சுழி முனை, இந்த புருவ மத்தி இருமுடி, இந்த இருமுடிக்கு தான் நாமம், நாமம் எல்லாமே. ஆனா இந்த சுழி முனை, இந்த சுழி முனை, இந்த புருவ மத்திய கொண்டு எரிச்சிடக்கூடாது. நாமம் போடுறது அர்த்தம் என்னன்னா சந்திரனே அரி, சந்திரனே அரி, போகர் அரி அப்படிங்கிற ஒரு பொருள். உனக்கு கொங்கணர் சித்தர் என்ன, வாசவி அம்மன் என்ன தெரியாது. பதினெட்டு சித்தர், பதினெட்டு அத்தியாயம். குரு அகத்தியர். அப்ப அகத்தியர் குரு விநாயகர், விநாயகி தந்தத்தை உடைச்சி தந்தது தாய் வள்ளி விநாயகி தந்தை வச்சது. அப்பன் தெய்வ யானை அப்பன் குட்டியை பெற்றெடுக்கிறார். இது யாருக்கும் தெரியுமா? மூட கதை. ஆனா உங்களோட கதை மட்டும் உண்மை கதை. இந்த பாரத பூமியில சொல்லுங்க பார்ப்போம். இந்த வடகலை, வடகலை என்ன தென்கலை என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். அத்தி வரதர் காஞ்சிபுரம் மகன் உலக அளந்த பெருமாள், அப்பன் கஜேந்திர சோழன், மாவேலி சக்கரவர்த்தி. வாமன அவதாரம் நரசிம்ம அவதாரம் தெரியாது. கல்கி அவதாரம் எனக்கு போட்டி. பார்ப்போம் எத்தனை ஆண்டுகள் நீங்க போட்டி போடுவீங்கன்னு பார்ப்போம். நீங்க சொன்னது நடைமுறைக்கு வருதா இல்ல நான் சொன்னது நடைமுறைக்கு வருதான்னு பார்ப்போம். கல்கி புகழ்.
மாதா பிதாவுக்கு புகழ், திருப்புகழ், இது பெரிய ஒரு விஷயம். கற்பக விநாயகி, கற்பக விநாயகன் கல்கி புகழ், இதுதான் இதோட பொருள். இதை பெரிய படிச்சுட்டு உலகத்தையே அந்த ஆட்சி பண்ண போறான். ஏய், இந்த சாமியார் வேஷம் உடலை தான் ஆட்சி பண்ண முடியும். உடலை புதைங்க எரிச்சிடாதீங்க, உடலை புதைங்க எரிச்சிடாதீங்க. இதுதான் உலக அளவில் சொல்லணும். அல்லாம உலக அளவில் பதவி பிரமாணம் அதல்ல. ஆசை, ஆசை மண்ணுக்கு, மண்ணு தான் மனிதன் மீது ஆசைப்படுது. மண்ணுக்கு சமர்ப்பி, மண்ணுக்கு சமர்ப்பின்னு நீ சாம்பல் ஆக்குற, சாம்பல் ஆக்கிட்டு சிவன் எடுத்து பூசினாருங்கிற முட்டா பயிலுலா. எந்த சிவனடா உனக்கு தெரியும்? எந்த சிவனை உனக்கு தெரியும்? பார்வதி மறு அவதார, சதிதேவி மறு அவதாரம் எடுத்தா தான் பார்வதி. பார்வதிக்கு தான் தெரியும் சிவன் யாருன்னு. பார்வதி பிடிச்சு வச்ச குழந்தை, தலை வெட்டிய சிவன் யாரு, அதெல்லாம் தெரியாது. அந்த குழந்தை யாரு, அந்த சிவன் யாருன்னு தெரியாது. இவன் சிவன் கதைக்கு வந்துட்டானோ. புதைச்ச இடத்துல அடையாளம் சிவலிங்கம். நீ புதைக்காத இடத்துல கொண்டு சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணா அங்க சிவன் வந்துருவாரா? சிவன் உடலு, ஆத்மா மண்ணுக்கு வாழும் போது ராமா, மண்ணில மறைஞ்சிட்டா பரமேஸ்வரன், ராமேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு பொருள். சீதா தான் உலகத்துல முத முத மனிதனை புதைச்சிட்டு சிவலிங்கம் பிடிச்சது. சாகாத வரம் ஆஞ்சநேயருக்கு சொல்லிக் கொடுத்தது. சஞ்சீவி வரம், சிரஞ்சீவியா இரு, உனக்கு அழிவு கிடையாது, உடம்ப மண்ணில புதைச்சிரு, அடையாளம் சிவலிங்கம். இங்க சிவலிங்கத்தை தனியா வாங்கிட்டு போய் பூஜை பண்றான். கேட்டா சிவ பூஜையா? மனிதனை புதைச்ச இடத்துக்கு அடையாளம் சிவலிங்கம். அவங்களுக்கு சிலுவை, இவங்களுக்கு ஒரு சந்திரன், ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் ஆதி நட்சத்திரம், ஆதி சதி. அந்த ஆதி சதி தேவி என்ன, இதை அறிஞ்சாதான் உனக்கு தட்சணை அறிய முடியும், பார்வதி அறிய முடியும், பாலகன் அறிய முடியும், சிவன் அறிய முடியும். எதுவுமே தெரியாது. வந்துட்டானுவோ ஆன்மீகத்தை சொற்பொழிவாக்கி உலக அளவுல முட்டாள் பயிலுடா. மனித உடல் ஆத்மா அழிகிறது தவறு. ஒரு நெல்லு போட்டா முளைக்கப்படும். நீ நெல்லை போற கொண்டு எரிச்சில்ல. ஒரு மனிதன் இருந்தா தான் விவசாயம். நீ மனிதனை பூரா அழிச்சிட்டு நீ விவசாயத்தை காக்க போறானா? முட்டா பயிலுவோம். இங்க சித்தர்கள் பலதும் வந்தானுவோ போனானுவோ. எந்த சித்தர் வந்தான்? மண்ணில் எல்லாரையும் மறைங்க மறைங்கன்னு எவன் சொன்னான்? மனித உடலை எரிக்காதீங்க, பாவம் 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 எவனு சொன்னானா? சொல்லல. அவன் அவன் பெரிய குரு, அவன் மண்ணில மறைஞ்சிடணும், அவனை நம்புற மக்கள் நாசமா போயிடணும். இதான நடந்துகிட்டு இருக்கு. இதுல பிராமண சைவ வைணவம், சைவம் என்ன வைணவம் என்ன தெரியாது, முட்டா போயிடுவோம். அப்பன் அப்பன் கஜேந்திர சோழன் வைணவமா சைவமா? வைணவம். தாய் சதிதேவி. அதிலிருந்து தோன்றிய பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய. அஞ்சு பஞ்சாட்சர மந்திரம் உடல். நா நாராயணன், மா மகாலட்சுமி, சி விநாயகி, வா சரஸ்வதி, யா முருகன். பஞ்சாட்சர மந்திரம் அஞ்சு பேர் வந்துட்டு இந்த அஞ்சு பேரை தான் நீ நமச்சிவாயாங்கிற. அப்ப நாராயணன், மகாலட்சுமி, விநாயகி, சரஸ்வதி, முருகன்.
அப்ப விநாயகி என்ன, சரஸ்வதி என்ன, அந்த மகாலட்சுமி என்னன்னு தெரியாது. இவனும் ஆன்மீகத்தை உலக அளவில் சொல்ல வந்துட்டானுவோ. எனக்கு போட்டி, படிச்ச பாட புத்தகத்தை வச்சுட்டு எனக்கு போட்டி போட்டி. ஆனா இயற்கை கேட்காது, வெளிச்சம் கேட்காது, நீர் கேட்காது. புரியுதா? அந்த நீரிலிருந்து உருவானவன் திருநீர் சாம்பல் ஆக்கக்கூடாது. இது சொல்வதற்கு தான் இந்த அடையாளம். இந்த பூமியில யாரும் சொன்னீங்களா? இப்ப அயோத்தி அயோத்தியிலிருந்து ராமர் ஆலயம் திறக்க போறாங்க. பாரத பிரதமர் இங்க வந்துட்டாரு. ஸ்ரீரங்கம் போறாரு, குருவாயூர் போறாரு, திருப்பதி போறாரு, ராமேஸ்வரம் போறாரு. இது நாலும் ஒண்ணு. உங்களால சொல்ல முடியுமா? அந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறது தாயோ தகப்பனோ அது சொல்ல முடியாது. பிரம்மாவை தோற்றி வைக்கிறாரு. ஆணிலிருந்து பெண்ணு பிறந்ததா இல்ல பெண்ணிலிருந்து ஆணு பிறந்ததா? தந்த வச்ச ஆணை பெண், தந்த வச்ச ஆணை பெண். சிவலிங்கம், அதான் பார்வதி தேவி பிடிச்ச லிங்கம், சிவலிங்கம். தந்த வச்ச யானை சிவலிங்கம். தகப்ப குட்டியை பெற்றெடுக்கிறான். இது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா விநாயகரை கும்பிடுவான். குரு இங்க இருக்கிறாரு, இதை கொண்டு எரிக்க கூடாது. நீ இப்படி கும்பிடுறது குரு இங்க இருக்கிறாரு. குரு இங்க இருக்கும்போது உன்னை எப்படி சனி பிடிக்கும்? உனக்கு எப்படி ஜென்ம சனி ஆகும்? உனக்கு எப்படி ஏழரை சனி ஆகும்? எல்லா மனிதனும் குரு விநாயகன், விநாயகி, விநாயகன், விநாயகி. எப்படி சனி பிடிக்கும்? சனி ஏழரை சனி, ஜென்ம சனி, அஸ்தமா சனி, இதெல்லாம் உன்னோட அறியாய்மை. குரு குருவை தெரியாதவனுக்கு தான் சனி, பிரம்மகத்தி தோஷம். எரிச்சிட்டா உன் குடும்பத்துக்கு பிரம்மகத்தி தோஷம், புதைச்சிட்டா மரணம் கிடையாது. உன் குடும்பம் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போவாங்க, மறுபடியும் தோன்றி வருவாங்க. சொர்க்கத்துக்கு போவாங்க, மறுபடியும் தோன்றி வருவாங்க. நீ எரிச்சிட்டா இந்த வைகுண்டத்திலே உனக்கு வேற பிறவி, மனிதன் ஆக இயலாது, மிருகமாகிடுவ, பறவை ஆகிடுவ. நீ மறுபடியும் மனித உடல் எடுக்கிறதுக்கு பல யூகங்கள் ஆகும். இதை காக்கணும் காக்கணும். மனித உடலை ஆத்மாவை காத்துக்கோ. உனக்கு மதம் பெருசு கிடையாது. நீ மொழியை கத்துக்கிட்ட மொழி சரியில்லை. பிரம்ம ஞானம் அறிந்தவன் தான் பிராமணன். இங்க பிரம்மாவே அறிஞ்சுக்கிடல, வேதத்தையும் அறிஞ்சுக்கிடல. அஞ்சாவது வேதம் பிரணவ வேதம். யாரு பிரணவ பொருள்? யாரு பிரணவ பொருள் தெரியாதவன் வந்துட்டானுவோ வடகலை தென்கலைன்னு சொல்லிட்டு. முதல்ல திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறங்க. ராஜகோபுர வாசல் திறக்காட்டா அழிவு நிச்சயம். அம்மை அப்பன் துணை.